السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا أحل لهم. நபியே, உங்களிடத்தில் அவர்கள் தமக்கு எது ஹலாலான உணவு என்று கேட்கிறார்கள். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், உஹில்ல லக்கும் தையிபாத்து, உங்களுக்கு பரிசுத்தமான உணவுகள் உங்களுக்கு ஹலால் என்று சொல்லுங்கள். நல்ல முறையில் தன் உழைப்பில் உண்டான வருமானம், அதுபோன்று ஹராம் கலக்காத வருமானம், அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட பிராணிகள், பூமியில் விளையக்கூடியது, கடல்வாழ் உயிரினங்களான மீன், இது போன்றவைகள் உங்களுக்கு ஹலால் என்று சொல்லுங்கள். அது அல்லாது வமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முகல்லிபீன துஅல்லிமூனஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ், அதுபோல நீங்கள் வேட்டை பிராணிகளை வைத்து நீங்கள் வேட்டையாடி சாப்பிடுவதும் உங்களுக்கு ஹலால் என்று நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவைகளில் இருந்து. அரபுகள்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. சுற்றி பாலைவனம் என்பதனால் அவர்கள் வேட்டை பிராணிகள் வைத்திருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாய் வளர்ப்பது என்பது ஹராம், நாய் வளர்க்கக்கூடாது வளர்ப்பு பிராணியாக. ஆனால் தனது விலங்கினங்களுக்கு, தனது சாப்பிடக்கூடிய உயிரினங்களுக்கு பாதுகாப்பாக, தனது விளை நிலங்களுக்கு பாதுகாப்பாக வேட்டை நாய் வைத்திருப்பது கூடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால சொன்னாங்க, நான் நாய்களை கொல்லுவதற்கு நான் கட்டளையிடுகிறேன் என்று சொன்னாங்க. அப்பொழுது இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, நாய்களை கொல்லுவதற்கு, நாய்களை மொத்தமாக பிடிப்பதற்கென்று. இதுக்கு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். நாய்கள் மொத்தத்தையும் கொலை செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டளை இட்டார்கள். அப்பொழுது விவசாய நிலங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள், வேட்டை நாய் வைத்திருக்கக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி எந்த உணவுகள் சாப்பிடுவது ஹலால்? அப்பொழுது அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கினான். நீங்கள் பயிற்சி கொடுத்து வைத்திருக்கக்கூடிய வேட்டை பிராணிகளின் மூலம் பிடித்து வரப்படக்கூடிய மற்ற உயிரினங்கள் உங்களுக்கு ஹலால். அதாவது ஒரு பயிற்சி கொடுத்து வச்சிருக்கணும், அந்த நாயோ சிறுத்தையோ அது போன்று கழுகோ, அரபுகள்கிட்ட கழுகு உண்டு. துபாய், குவைத் போன்ற நாடுகள்ல அவங்க கழுகு வளர்ப்பாங்க, கழுகு பருந்து வளர்ப்பாங்க, அது போல சிறுத்தைகள் வளர்ப்பாங்க, அது போல வேட்டை பிராணிகள் வைத்திருக்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேட்டை பிராணியாக நாயை வைத்திருந்தாலே தவிர, அந்த வேட்டை பிராணி எப்படி இருக்கணும், அது நேரா போய் இரைய பிடிக்கணும், ஆனா அது கடிச்சு சாப்பிடக்கூடாது, தனது வாயில் கவி கொண்டு வந்து எஜமானத்தை கொடுத்துடணும். அது ஒரு கொடூரமாக காயப்படுத்தி அது சாப்பிட்டு இருந்து அதோடு சேர்ந்து மற்ற விலங்குகளும் சாப்பிட்டு இருந்தால் அந்த கறி ஹராமா போயிடும். எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொன்னாங்க, மலக்குமார்கள் உலகத்தில் எல்லா தோற்றத்திலும் வருவார்கள், எல்லா சூரத்தையும் அல்லாஹு தஆலா அவங்களுக்கு கொடுப்பான். பாம்பு, அது போக மற்ற உயிரினங்கள், தாவர நிலைமைகள், அது போல மற்ற என்னென்ன படைப்பினங்கள் இருக்கோ எல்லா வடிவத்திலையும் மலக்குமார்கள் வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ வந்துட்டு போனது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாங்க சஹாபாக்கள். அந்த மாதிரி மனித தோற்றங்கள் எடுப்பாங்க, மனிதம் அல்லாத மற்ற உயிரினங்களுடைய தோற்றங்கள் எடுப்பாங்க. ரெண்டே ரெண்டு தோற்றங்களை தவிர. அது என்ன? ஒன்று நாய் கல்பு, இன்னொன்று ஹின்சீர், இன்னொன்று பன்றி. இந்த இரண்டு உயிரினங்களை தவிர மற்ற எல்லா சூரத்தையும் மலக்குமார்கள் எடுப்பார்கள். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாய் வாய் வைத்த தண்ணீர், நாயினுடைய எச்சில் உமிழ்நீர் பட்ட ஒரு ஆடையோ அல்லது ஏதாவது ஒரு உறுப்போ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இதுல இருந்து ஃபிக்ஹ் எடுக்கிறாங்க. ஒரு நாய் வாய் வைத்த பாத்திரத்தை மொத்தம் 7 தடவை கழுவணும், 7 தடவை நல்லா கழுவணும், 7வது தடவை கடைசி தடவை மண்ணை போட்டு நல்லா கழுவணும். இந்த அளவிற்கு நாயினுடைய அந்த உமிழ்நீர் பட்டு விட்டாலோ, நாயினுடைய அந்த வாய் பட்டு விட்டாலோ இத்தனை தடவை கழுக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தருகிறாங்க. ஆனால் அது வேட்டை பிராணியாக இருந்தால் அது உங்களுக்கு கொண்டு வந்த அந்த பிராணியை உண்பதில் உங்களுக்கு எந்த தவறும் இல்லை. ஃபகுலூ மிம்மா அம்சக்ன அலைக்கும், அந்த வேட்டை பிராணி உங்களுக்கு கொண்டு வந்ததை நீங்கள் சாப்பிடலாம். வதுக்குருஸ்மல்லாஹி அலைஹி, நீங்கள் அதனின் மீது அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லி இருக்கணும். அதாவது ஒரு கோழியா இருக்கிறோம், ஒரு ஆட்டா இருக்கிறோம், நமக்கு அல்லாஹு தாலா ஹலாலாக்கிய ஒரு பொருளை அறுக்கும் பொழுது எப்படி பிஸ்மில்லா சொல்றோமோ, இந்த வேட்டை பிராணியை அவிழ்த்து விடும் பொழுதும் நான் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நான் அவிழ்த்து விடுகிறேன். நம்மளுடைய நாட்டில் இந்த சட்டம் கிடையாது. நம்ம இந்த ஆயத்தினுடைய தஃசீர்கள்ல வருது. என்னன்னாலும் நம்ம இந்த ஆயத்தினுடைய தஃசீரை பார்த்தாகணும். எதுக்காக வேண்டி இந்த ஆயத்து இறங்குச்சு? நம்ம நாட்டினுடைய சட்ட நடைமுறைகளில் இது கிடையாது. நம்ம பிஸ்மில்லா சொல்லி அறுக்கணும், இல்லைன்னா முஸ்லீம் கடைகள்ல வாங்கணும். நம்ம நேற்றைய தினத்தினுடைய ஆயத்துல கண்டிப்பாக பார்த்தோம், அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லாமல் அறுக்கப்படக்கூடிய முஸ்லீம் அல்லாத எந்த கடைகள்ல வாங்கினாலும் அது வந்து ஒப்புக்கொள்ளப்படாது, தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவருடைய உள்ளுக்குள்ள போற எல்லாமே ஹராம் தான். அவர் என்ன துவா கேட்டாலும், ஏன்னா உணவு ஹராம் ஆயிருச்சு. உணவு ஹராமான பின்பு அவர் தொழுகக்கூடிய தொழுகைகள்லையோ கேட்கக்கூடிய துவாக்கள்லையோ எதுலையுமே லஸ்ஸத் இன்பமே இருக்காது. அது முதல்ல ஒப்புக்கொள்ளவும் படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கேட்கப்பட்டுச்சு, என்னுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லித்தாங்க, உணவை ஹலாலா வச்சுக்கணும். உணவு ஹலால்னா என்ன? சம்பாத்தியம் ஹலாலா இருக்கணும், நம்ம பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட்டிருக்கணும், அது ஒரு முஸ்லீம் அறுத்திருக்கணும்.
நம்ம பார்க்கிறோம் இப்போ முஸ்லீம் அல்லாத கடைகள்ல பிரியாணி டேஸ்டா இருக்குது, அது போக அது நமக்கு தெரிஞ்சவருடைய கறிக்கடை என்று நாம் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய கடைகள்ல நமக்கு இப்படி வாங்கணும்னா அல்லாஹ்வை விட அது ஒன்றும் பெருசு கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் என்பது ரொம்ப முக்கியம். அதே போல இந்த ஃபாஸ்ட் ஃபுட் வந்ததுல இருந்து இந்த KFC அது போன்ற மற்ற விடயங்கள் எதுவெல்லாம் உணவு டேஸ்டாக துரித உணவாக மாறிவிட்டதோ அதுல ஹராம் ஹலால் பேணுவதே கிடையாது. இது அறுத்தது யாரு, இதுக்கான கறி எங்கிருந்து வந்துச்சு, நம்ம வீட்டுக்கு கறி வாங்குறோம், நம்ம எங்க வாங்கணும் என்பதில் ரொம்ப கவனம். இந்த இடத்துல ரெண்டு இருக்குது. ஒண்ணு ஹலால் பேணப்படுவது, இன்னொன்னு முஸ்லீம் கடைகள்ல வாங்கப்படுறதுனால அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு, ஒரு தனது சகோதரன் மேம்படுவதற்கு காரணமாக அமைகிறது. எனவே அந்த அடிப்படையில அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லப்பட்டு அந்த வேட்டை பிராணி அவிழ்த்து விடப்பட்டிருக்கணும், அறுக்கப்பட்டிருக்கணும். இன்னமும் இதுக்கு விளக்கம் சொல்றாங்க, அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லித்தான் கண்டிப்பா அதை சாப்பிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க. சகன் சாப்பாடு மொத்தமா சேர்ந்து சாப்பிடணும். ஒரு சின்ன புள்ள வேகமா வந்து கையை விட போகுது உள்ள. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்சிட்டு சொன்னாங்க, இந்த சிறுமியின் மூலியமாக ஷைத்தான் இந்த சாப்பாட்டில் கை வைக்க பார்த்தான். நான் இந்த கையை பிடித்தது மட்டுமல்லாமல் ஷைத்தானுடைய கையையும் பிடித்து விட்டேன். இந்த பிள்ளையினுடைய கையை மட்டும் நான் பிடிக்கிறேன்னா ஷைத்தான் இந்த சாப்பாட்டுல கையை உழப்பியிருப்பான். அப்ப நீங்க சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக பிஸ்மில்லா சொல்லணும். நீங்க பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடலன்னா ஷைத்தான் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டிருப்பான். எப்பொழுது பிஸ்மில்லாவினுடைய ஞாபகம் வருகிறதோ, பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு இந்த வார்த்தையை சொல்லுங்க. பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டா, பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்துல்லா சொல்ல மறந்துட்டா, பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு, இந்த உணவினுடைய ஆரம்பத்திலும் இறுதியிலும் நான் அல்லாஹ்வினுடைய பெயரை மொழிகிறேன்னு சொல்லிட்டா ஷைத்தான் சாப்பிட்டதை வாந்தி எடுத்து விடுவான். எனவே நீங்கள் எப்பொழுது சாப்பிட்டாலும் அதில் பிஸ்மில்லாவை சொல்லி சாப்பிடுங்கள், அதுவே உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கிறது. வத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உணவை சாப்பிடக்கூடிய விஷயத்துல தொழுகிறதுல அல்லாஹ்வை பயந்துக்கோங்கன்னா கரெக்டு, நோன்பு வைக்கிறதுல அல்லாஹ்வை பயந்துக்கோங்கன்னா கரெக்டு, சாப்பிடுறதுல அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. ஏன்னா அந்த சாப்பாட்டை வச்சுதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுறது இருக்குது. அந்த சாப்பாடு ஹலாலா இருந்தா தான் மற்ற இதர அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா இருக்குது. எனவே சாப்பாட்டை முறைப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப், அல்லாஹு தஆலா கணக்கு தீர்ப்பதில் ரொம்ப துரிதமானவன். மறுமை நாள்ல அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய உணவு முறைகள் எப்படி இருந்தது என்று ரொம்ப தீவிரமாக கணக்கு கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளின் ரீதியாக என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கற்றிருக்கிறோமோ இதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.